வணக்கம். அரியலூர் அரசின் பல்வேறு கல்விக்கான திட்டங்களால் இந்தியாவிலேயே உயர்கல்வி படிப்பவர்களின் எண்ணிக்கையில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. லேப்டாப்புகளை ஆராய்ச்சி, வேலைவாய்ப்பு, உயர்கல்வி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும் என அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலகங்கள் மற்றும் பயிற்சி மைய கட்டடப் பணிகளை அமைச்சர் சிவசங்கர் இன்று துவங்கி வைத்தார். மூன்று கோடி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பில் கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குனர், உதவி இயக்குனர் அலுவலகங்கள் மற்றும் பயிற்சி மைய கட்டடம் அமைய உள்ளது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருமண நிதி உதவி திட்டத்தின் கீழ் பட்ட படிப்பு பத்தாம் வகுப்பு முடித்த பயனாளிகளுக்கு நாளைக்கு நாளை முந்தா மற்றும் உதவி திருமண உதவி தொகையும் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். தொடர்ந்து அரியலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் கல்லூரி இறுதியாண்டு பயிலும் மாணவர்களுக்கு உலகம் உங்கள் கையில் திட்டத்தில் பதினாறு கல்லூரிகளைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஏழு மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப்களை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். அப்பொழுது தமிழ்நாடு அரசு உயர்கல்வி பெறுபவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் வகையில் புதுமை பெண், நான் முதல்வன், இலவச பஸ் பாஸ் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதன் மூலம் இந்தியாவிலே உயர்கல்வி பெறுபவர்களின் எண்ணிக்கையில் தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளது. அனைவரும் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் தற்பொழுது கல்லூரி படிக்கும் மாணவர்களுக்கு லேப்டாப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் கல்லூரி படிப்பு முடித்தவுடன் வேலைவாய்ப்பு, உயர் கல்வி பெறவும் பெறவும் ஆராய்ச்சி உள்ளிட்ட படிப்புகளுக்கும் இந்த லேப்டாப்புகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதனை நல்வழியில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது மாணவர்களின் கையில்தான் உள்ளது என பேசினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி, அரியலூர், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய கல்விக்கு பயன்படுகிற வகையில், உலக அறிவை பெறுகிற வகையில், எதிர்காலத்தில் உயர்கல்வி பெறுவதற்கு வசதியாக, வேலை தேடுவதற்கு வசதியாக, புதிய தொழில் தொடங்குவதற்கு வசதியாக, எல்லா விதத்திலும் உதவியாக இருக்கின்ற ஒரு மடிக்கணினியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். நம்முடைய கல்வி மேம்படுவதற்கு தமிழ்நாட்டிலே எல்லோரும் உயர்கல்வி பெற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் தான் நம்முடைய முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இந்தியாவில் உயர்கல்வி அதிகம் பெறுகிறவர்கள் இருக்கிற மாநிலம் எது என்று சமீபத்தில் ஒரு சர்ச்சை எழுந்தது. வந்திருக்கிறவர்கள் எல்லாம் சொல்லுங்க, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் உயர்கல்வி படிக்கிறவர்கள் அதிகம் இருக்கிறாங்கன்னு யாராவது சொல்லுங்க. கல்வி அறிவில் அதிகமாக இருக்கிற மாநிலம்னு ஒரு பொதுவான செய்தி இருக்கும். அது எந்த மாநிலம் சொல்லுமா? கேரளா. கல்வி அறிவில் சிறந்த மாநிலம் கேரளா. உயர்கல்வி அதிகம் படிக்கிற மாநிலம் எது? தமிழ்நாடு. இதை நாம சொல்லல, பிரதமர் மோடி வந்து சமீபத்தில் ஒரு அறிவிப்பு கொடுத்தார். இந்தியாவில் உயர்கல்வி படிக்கிறவருடைய எண்ணிக்கை இருபத்தி ஏழு சதவீதம் தான் இருக்கு. பிளஸ் டூ முடிச்ச பிறகு கல்லூரி படிக்க போகிறவர்களுடைய எண்ணிக்கை என்பது நூற்றுக்கு இருபத்தி ஏழு பேர் தான் படிக்க வராங்க. அதை நாம் ஐம்பது சதவீதமாக்க வேண்டும் என்று ஒரு அறிவிப்பை மோடி வெளியிட்டார். அவர் அந்த அறிவிப்பை வெளியிட்ட போதே நம்முடைய தமிழ்நாட்டுடைய நிலைமை என்னன்னா, ஐம்பத்தி ஒரு சதவீதம் உயர்கல்வி பெறுகிறவர்கள் இருக்கிற மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. மற்ற மாநிலங்களை விட இரண்டு மடங்கு அதிக உயர்கல்வி பெறுகிற ஒரு மாநிலம் நம்முடைய மாநிலம். ஆனால் இது போராது, எல்லோரும் உயர்கல்வி பெற வேண்டும். அதற்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருந்துவிடக்கூடாது. மாணவருடைய பெற்றோருடைய குடும்ப சூழல், அவருடைய பொருளாதாரம் தடைகளாக இருக்கக்கூடாதுதான் புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்தார். அரசு பள்ளியில படித்து கல்லூரி படிக்க வைக்கிற போது மாதம் ஆயிரம் வழங்கப்படும்.